இப்போ நான் ஒரு முக்கியமான சேத்திரத்துக்கு அழைத்து செல்ல ஆசைப்படுகிறேன். ஆரூரில் பிறக்க முக்தி. நினைக்க நினைக்க ஆனந்தமாக இருக்கிறது பத்திரங்களா. பிறந்த அன்னைக்கே நமக்கு முக்தி உறுதியாயிடுத்து. நம்ம வரப்போகிற வாழ்க்கையில் நம்ம நல்லது பண்ணாலும் சரி, நல்லது பண்ணாட்டாலும் சரி, நமக்கு முக்தி நிச்சயம். சங்கீத மும்மணிகள் முத்துசுவாமி தீட்சிதர், தியாகராஜ சுவாமிகள், சியாமா சாஸ்திரிகள், இப்பேற்பட்ட மகான்களெல்லாம் இருந்த ஒரு பரம பவித்திரமான ஒரு க்ஷேத்திரம் திருவாரூர்.
தேனமர் சோலை திருவாரூரின் ஞானந்தன்னை நல்கிய நன்மையும் இடைமருததனில் ஈண்ட இருந்து படிமப்பாதம் வைத்த பரிசும் வைத்த பரிசும். உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை அழகுரு சிறுநகை அழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிது அருளினல் ஒலி தரு கைலை உயர்கிழவோனே ஒலி தரு கைலை உயர்கிழவோனே உயர்கிழவோனே உயர்கிழவோனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி என திருநாவுக்கரசரால் சிறப்பிக்கப் பெற்றது திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில். இத்திருத்தலம் சைவ சமய மரபில் பெரிய கோவில் என்றும் பூங்கோவில் எனவும் வழங்கப்படுகிறது. தேவாசிரியம் எனும் திருக்காவனத்தில், அதாவது ஆயிரங்கால் மண்டபம் என்ற இடத்தில் சைவ சமய சான்றோர்கள் கூடி எடுக்கும் முடிவு உலகமெங்கும் உள்ள சைவ சமய மதத்தினரையும் கட்டுப்படுத்தும் என்பதால் இது சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் திகழ்கிறது. இங்குள்ள மூலவர் வன்மீகநாதர் என வடமொழியிலும் புற்றிடங்கொண்ட பெருமான் என தமிழ் மொழியிலும் அழைக்கப்படுகின்றார். இத்திருத்தலம் சைவ தலங்களில் முதன்மையானதாகவும் சப்தவிட தலங்களில் மூலாதார தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் பிருத்திவி தலமாகவும் விளங்குகிறது.
இந்த திவ்ய கஷேத்திரத்தில் பரமேஸ்வரன் தியாகேசனாக தியாகராஜனாக எழுந்தருளி தரிசனம் அளிக்கிறான். சிவபெருமானுடைய தெய்வீக நடனங்களில் அஜபா நடனம் என்ற ஒரு தனிச்சிறப்பு பெற்ற ஒரு நடனம். அந்த நடனத்தை ஆடி அன்பர்களுக்கு அருள் புரிந்த திருத்தலம் இது. இந்த க்ஷேத்திரத்தில் இன்னொரு விசேஷம், அம்பிகை கமலாம்பிகை. இங்கே கமலாலயம் என்ற ஒரு திருக்குளமாகவே அம்பிகை தரிசனம் அளிக்கிறாள். அப்பேற்பட்ட ஒரு திவ்யக்ஷேத்திரம் இது. அதனால்தான் பக்தி, ஆச்சாரம், அனுஷ்டானங்கள் இவற்றில் உயர்ந்த பெரியவர்களெல்லாம் அந்த காலத்தில் திருவாரூரை தேடி நாடி வந்து தங்கள் வாழ்நாட்கள் இங்கு கழித்தனர். அவருடைய திருவடி ஸ்பரிசம் பெற்ற பவித்திரமான இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கும் மிகப்பெரிய திருக்கோயில் தியாகேச பெருமானுடைய திருக்கோயில். கோயில் பெரியது, ஐயனின் கருணையும் பெரியது, அதற்கேற்றாற்போல் ஆழித்தேர் என்னும் தேரும் பெரியது, கமலாலயம் என்ற திருக்குளமும் மகா பெரியது, தெய்வீக சக்தியிலும் பெரியது. திருவாரூர் எதில் சிறியது என்று சொல்ல முடியும்? திருவாரூர் சம்பந்தப்பட்ட அனைத்துமே பெரியவைதான். மற்ற க்ஷேத்திரங்களைப் போல பல ரகசியங்களை தன்னுள் அடக்கிக் கொண்டது.
அஷ்டபுஜ துர்க்கை, பில்லி சூன்யம் போன்ற தோஷங்களினால் பிடிக்கப்பட்டவர்களுக்கு பரிகார திருத்தலம். இப்போது பிராகாரத்தின் உள்ளே செல்வோம்.
இந்த ஊரில் துர்க்கை ரொம்ப விசேஷம். தசரத மகாராஜாவோட தகப்பனார் அஜமகாராஜான்னு பேர். அஜன் வந்து ராமருடைய தாத்தா. அவருக்கு தலை ஏழ்நாட்டாஞ்சனி பல கஷ்டத்தில் ராஜ்யம் இழந்துடுறார். அந்த ராஜ்யத்தை திரும்பி கிடைக்கிறதுக்காக தன் குருவை போய் பார்க்குறார். குரு வந்து வசிஷ்ட மகரிஷி. வசிஷ்டரை போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி கேட்குறார். உடனே அவர் சொல்கிறார், நான் சொல்கிற பரிகாரத்தை நீ செய் அப்படிங்கிறார். திருவாரூர் சென்று எரிசனை கொற்றவை, ரௌத்ர துர்க்கை, ராவுகால துர்க்கை, வனதுர்க்கை, விஷ்ணு துர்க்கைன்னு 9 பேரை சொல்லி அம்பாளை சாந்த ரூபம் சாஞ்ச ரூபம் எருமானத்தில் இறங்கி நடந்த ஒரு மாதிரி செய்து வழிபடு, உனக்கு ராஜ்யம் மீண்டும் கிடைத்திடும் அப்படிங்கிறார். இந்த ஊரில் வந்து அம்பாளை தெற்கு பிரகாரத்தில் அம்பாளை வடக்கு முகமாக சாந்த ரூபமாக பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணி வழிபடுறார். வழிபடும் பொழுது கைலாசில் சிவபெருமான் கூப்பிட்டு சொல்கிறார், அப்போ அஜன் போயிருக்காப்புல திருவாரூர், அதனால் அவருக்கு ராஜ்யம் கிடைக்கிற மாதிரி 10 பண் பாடிட்டு வா அப்படிங்கிறார். அப்போ ஒவ்வொரு பதிகமாக பாடுறார். இங்கே வந்து திருவாரூர் வந்து 5வது பதிகம் பாடும்பொழுது இந்த ராஜ்யம் கிடைக்குது. மாயவன் தனக்கு முன் மணிமுடி அளித்து ஆரூர் தூயனை வணங்கி ஆங்கு துர்க்கையை விதியினால் தாவித்து ஆய் மலர் தூவி அன்பால் அர்ச்சனை புரியும் மன்னானி நினைந்தது உளந்தனில் இன்று நினைந்தது முடியும் என்றான் அப்படிங்கிறார். உடனே இவர் தோத்த ஜெயித்த ராஜா கொண்டாந்து இவர்கிட்ட கொண்டாந்து திரும்பி கொடுத்துட்டான், பதவியை நீங்களே பாருங்கன்னு. அப்பேற்பட்ட அம்பாள். அந்த அம்பாள் வந்து கல்யாணம், புத்திரபாக்கியம், ப்ரமோஷன், டான்சர், எதிரிகள், பில்லி சூனி எல்லாம் நிவர்த்தி. அந்த அம்பாளை ராகு காலத்தில் அபிஷேகமோ அர்ச்சனையோ 9 தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணால் உடனே நிவர்த்தியாகும். ராகுகால துர்க்கைங்கிறது திருவாரூரில் மட்டும்தான், வேறு எந்த ஊர்லேயும் கிடையாது.
அவனுடைய சன்னிதானத்தை நாம் வலம் வரும்போது அங்கு எழுந்திருக்கிறான் பிரபு ருண விமோச்சன ஈஸ்வரனாக. இந்த சிவபெருமானுடைய ஆதார பீடத்தின் கீழே கடன் தொல்லைகள், பணப்பற்றாக்குறையினால் ஏற்படும் சிரமங்கள், பிறருக்காக கையெழுத்து போட்டுவிட்டு அகப்பட்டு கொண்ட சில துர்பாக்கியசாலிகளுடைய சிரமங்கள் ஆகியவற்றை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த யந்திரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. ருண விமோச்சன ஈஸ்வரனாக இறைவன் தரிசனம் அளிக்கிறான். இது ஒரு சன்னதிக்குள்ளே ஒரு சன்னதி, திருத்தலத்திற்குள் ஒரு திருத்தலம். ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு சிரமங்களில் மிகவும் கொடூரமானது இந்த கடன்கிற தொல்லை. இந்த கடன் எப்படி ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது, எத்தகைய கிரகநிலைகள் அமைந்தால் கடன்கள் ஏற்படும், அப்படிப்பட்ட கிரகநிலைகள் அமைந்திருக்கும் போது அதற்கு என்ன பரிகாரம் செய்வது, இதை பற்றி ஜோதிட சாஸ்திரத்தில் புராதன நூல்களில் ரொம்ப விவரமாக நம்ம மகர்ஷிகள் விளக்கியிருக்கிறார்கள். லக்னத்திலிருந்து ஆறாம் இடம், லக்னத்தை 1 என்று வைத்துக்கொண்டு ஆறாம் இடத்திற்கு வாருங்கள். இந்த ஆறாவது இடம் ருணஸ்தானம், சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம். இந்த மூன்று பிரச்சனைகளுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இப்போ ஒருத்தனுக்கு கடன் வந்ததுன்னு வச்சுங்கோ, கடன் கொடுத்தவன் எதிரியாரான், அதனால் அதுவே பகஸ்தானமாறுது. ரோகஸ்தானம், கடனில் உடல்கிறவன் ஆரோக்கியத்தையும் இழக்கிறான். இதே தொல்லை. கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் லங்கை வேந்தன்.
இப்படி ஒரு ஜாதகத்தில் எப்படியெல்லாம் கடன் ஏற்படக்கூடும் என்பதை கிரக ரீதியிலே மகர்ஷிகள் அருளியிருக்கிறார்கள், விளக்கியிருக்கிறார்கள். ஒரு நண்பன் வந்துட்டு கேட்குறான், அவனுக்காக ஒரு ஷூரிட்டி கையெழுத்து போடுறான் ஒருத்தன். அவன் ஏமாத்தினாலும் சரி அந்த நண்பன், அல்லது அந்த நண்பனால் கொடுக்க முடியினாலும் பிரச்சனை இவனுக்கு தானே. இதுவும் அந்த ஆறாம் இடத்தை பார்த்தால் நமக்கு தெரியும். இப்போ ஒரு சைக்கலாஜி, ஒரு மனோபாவம் தற்காலத்தில் தேவையில்லாமல் சாமானை வாங்கி குவிக்கிறது, இது சில பேருக்கு பொழுதுபோக்கு. பின்னாடி வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அஜாக்கிரதையாக இருந்துட்டேன், இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு வருத்தப்படுறதை விட நாம் இனிமையாவது ஜாக்கிரதையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தை டெவலப் பண்ணிக்கணும். சரி, ஏற்பட்ட கடனுக்கு என்ன பண்ணுறது? யார் கொடுப்பா? நாம் வாங்கின கடனை நம்ம நண்பர்களோ உறவினர்களோ அடைப்பார்களா? அப்பேற்பட்ட ஒரு இக்கட்டில் எந்த தவறுமே செய்யாமல் பலருக்கு கடன் ஏற்பட்டுள்ளது. இப்போ தொழிலை விருத்தி பண்ணணும், கடன் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற நிலை வருது. ஆனால் எதிர்பாராத சூழ்நிலையினால் கடன் வந்துடுது. இது நியாயமான கடன். இந்த மாதிரி வந்துட்டுனா என்ன பண்ணுறது? இதுக்கு நம்முடைய மகர்ஷிகள்லாம் யோசிச்சா, இதுக்கு ஏதாவது ஜனங்களுக்கு மக்களுக்கு நாம் நல்லது செய்யணும்னு சொல்லி இந்த ருண விமோச்சன சிவபெருமானுடைய ஆதார பீடத்திற்கு அடியில் குபேர யந்திரம் அப்படிங்கிற ஒரு யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது யார் பிரதிஷ்டை பண்ணால், எப்போ பிரதிஷ்டை பண்ணால் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் 3000 4000 வருஷத்துக்கு முந்தினிய கோயில் அது. அதனால் இந்த மந்திர பிரதிஷ்டை யார் பண்ணான்னு நமக்கு சொல்லவே முடியாது. அல்லது இறைவனாலேயே அது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் அத்தனை பிராச்சீனமான புராதனமான சன்னதி இந்த ருண விமோச்சன ஈஸ்வரர்.
விஷ்ணு வல்லபாய மகாவோம் சிவிவிட்டாய மகாவோம் அம்பிகாநாதாய மகாவோம் ஸ்ரீகண்டாய மகாவோம் பக்தவத்ராய மகாவோம் பவாஹாய மகாவோம் சர்வாய மகாவோம் பினாகினீர்காவோம் சாசி சேகராய மகாவோம் வாமதேவாய மகாவோம் மகாய மகாவோம் கவர்த்தினேர்காவோம் சங்கராய மகாவோம் குலபானீர் மகாவோம் கர்ப்பாகினேர்காவோம் விஷ்ணு வல்லபாய மகாவோம் சிவிட்டாய மகாவோம் அம்பிகாநாதாய மகாவோம் ஸ்ரீகண்டாய மகாவோம் பக்தவத்ராய மகாவோம் பவாய மகாவோம் சர்வாய மகாவோம் விநாயகனீர்காவோம் சசி சேகராய் பாவம் வாமதேவாய நமகாவும் விருபாட்சாய பாவம் கவர்த்திரேன்காவும் சங்கராய் பாவம் சூலபாண்டியன் பாவம் பத்மாங்கரேன்காவும் விஷ்ணுவல்லபேன்காவும் விஸ்வேஸ்வராய பாவம் வீரபத்ராய பாவம் ருத்ராய பாவம் நீலகண்டாய பாவம் மிருத்யுஞ்சயாய பாவம் சர்வேஸ்வராய பாவம் சதாசிவாய பாவம் ஸ்ரீமன் மகாதேவாய மகாவும் நானாவித மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
கையை விடாதீங்க, கேமராவில் கையை விடாதீங்கண்ணா.
சமேகாமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைः ஸ்ரவணோ ததாதி குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வஸ்யாப்தி சர்வசித்தி சர்வமேவதேனாஹ புனோதி சர்வம் ஜயதி. ரண உமோதனேஸ்வராய நம, ருணகரேஸ்வராய நம, குபேரலிங்கேஸ்வராய நம, தீபம் தரிசயாமி. ரண உமோச்சனர், ருண உமோச்சனர், குபேரலிங்கேஸ்வரன் 3 பேர் அவருக்கு. அவர் வந்து பெரிய பெரிய கடன் பிரச்சனை, உடம்புல உள்ள வியாதிகள், மனசில் உள்ள கஷ்டம், கடன் தொல்லை, ஆப்ரேஷன், சுபப்பிரசவம், சகல வியாதிகளையும் நிவர்த்தி பண்ணக்கூட சுவாமி தெற்கு பார்த்த சிவலிங்கம். அவருக்கு மட்டும் அமாவாசை அன்னைக்கு 1008 லிட்டர் பால் அபிஷேகம். டெய்லி காலம்புற 10 மணிக்கு அபிஷேகம், சாயந்தரம் 7 மணிக்கு அபிஷேகம். அவருக்கு அபிஷேகம் பண்ணி 11 சுற்றி சுற்றி 11 விளக்கு ஏற்றி அவரை தரிசனம் பண்ணால் மனிதனுடைய பிராபலங்கள் அனைத்தும் நிவர்த்தி, அடுத்து கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி, வியாதி நிவர்த்தி, பெரிய பெரிய பிராபலங்கள், வெம்பு வழக்கு கேஸு எல்லாம் நிவர்த்தி. அப்பேற்பட்ட சுவாமி திருவாரூரில் மட்டும்தான் தெற்கு பார்த்திருக்கிறார். அவருக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணால் ஜலம் பின்னாடி விழும் கோமுகம். எல்லா சிவனுக்கும் சைடில் விழும் கோமுகம். அவருக்கு மட்டும் பின் சைடு கோமுகம் அபிஷேகம் பண்ணால் ஜலம் விழும். அப்பேற்பட்ட சிவபெருமான் திருவாரூரில் மட்டும்தான் இருக்குது.
சில பேருக்கு கடன் தொல்லையினால் திருவாரூருக்கே போக முடியலன்னு வச்சுங்கோ, ஒரு மஞ்சள் துணியில் ஒரு 5 ரூபா காயின் எடுத்து வைத்து அதை முடிந்து பூஜை அறையில் வைத்திடணும். என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய துன்பங்கள், என்னுடைய கடன்கள், பண சம்பந்தமான பிரச்சனைகள் அடியோடு தீர்ந்த பிறகு என் அப்பனே ருண விமோச்சன ஈஸ்வரா, உன்னை நான் வந்து குடும்பத்துடன் வந்து தரிசிக்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டாலே போதும்.
திருவினால் ஓர்பாகம் சேர்வதற்கு முன்னோ பின்னோ, தில்லையம்பலத்தாடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ, திசையெட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ, திருவாரூர் கோயிலாக கொண்ட நாளே.
அருள்மிகு விஸ்வகர்மேஸ்வரம். இத்திருக்கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தின் வடதுபுறம் அமைந்துள்ளது இவ்வாலயம். விஸ்வகர்மா வழிபட்ட சிவலிங்கம் இங்கு உள்ளது. மனை முகூர்த்தம் செய்பவர்கள் அதற்கு பயன்படுத்தும் செங்கல்லினை ஒன்றை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இத்திருக்கோவிலில் இறைவன் முன் வைத்து அர்ச்சனை செய்த பின்னரே அதனை பயன்படுத்துகின்றனர். எந்த லக்னமும் இல்லாமல் கட்டிடம் அமைக்க லட்சுமி கடாட்சம் நிறைந்து வளமோடு வாழ விஸ்வகர்மாவின் பரிபூர்ண அருளே சிறந்த வழி என பக்தர்கள் எண்ணுகின்றனர். ஆஞ்சநேயர் வனப்பு மிக்க கமலாலய திருக்குளத்தை ஒட்டியுள்ள கம்பீரமான மேற்கு கோபுரத்திற்குள் அடியெடுத்து வைத்த உடனே வலதுபுற கோபுர சுவற்றில் சிற்ப வடிவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பக்தர்களின் துயர் போக்கி நல்வாழ்வை வழங்கும் ராமபக்த கடவுளாக போற்றப்படுகிறார். வியாழக்கிழமை சனிக்கிழமை தோறும் இந்த ஆஞ்சநேய சுவாமியை பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வழிபடும் முறையால் வைணவம் சைவத்துடன் இணைந்து சிறப்பு காட்சியளிக்கிறது.
பொன்னுமைப் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையின் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையின் என்று அறிவொன்னாயம்மானை எளிவந்த பிரானை அன்னௌ வைகும் வயற்பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே.
திருவாரூரில் தியாகராஜாவுக்கு நவகிரகங்கள்லாம் வரிசையாக இருக்கா. ஏன் அப்படின்னா நலமகாராஜாவுக்கு சனி பகவான் பிடித்து தாங்க முடியாமல் தவிச்சார். அப்போ சிவபெருமானை போய் கேட்குறார், என்னை பூலோகத்தில் ஆள சொன்னி இப்போ ஏன் என்னை போட்டு இந்த வாதனை அவஸ்தைப்படுத்துகிறேன்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், பூலோகத்தில் யார் பிறந்தாலும் ஏழை நாட்டாஞ்சனின்னா கஷ்டப்பட்டு அணிவிச்சு தான் ஆகணும். அதனால் முதல்ல மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி, கடைசி சனி குறவழியை பிடிக்க செய்வான். ஆனால் நீ திருவாரூர் சென்று நவகிரகத்தை பார், எல்லாம் வரிசையாக இருக்கா. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு ரெண்டு முடனேன்னு வரிசையாக இருக்கா. அவரை போய் நீ தரிசனம் பண்ணு, உனக்கு நிவர்த்தி ஆகிடும்னார். இங்கே வந்து பார்க்குறா, நிவர்த்தி ஆகிடுது. அதனால் பக்கத்திலே நலமகாராஜாவும் இருக்க. அதனால் இந்த ஊரில் சனி பகவான் ரொம்ப விசேஷமானவர்.
கிழக்கு ராஜகோபுரம் மகாத்வாரம் என வாஸ்து நூல்கள் குறிப்பிடும் கிழக்கு ராஜகோபுரம் ஆரூர் திருக்கோவிலின் முக்கிய திருவாயிலாகும். மகாத்வாரமான கிழக்கு வாயிலின் மேல் தளம், அதாவது முதல் தளம் வரை முற்றிலும் கருங்கற் கட்டுமானமாகவும் இதற்கு மேல் 6 பிரஸ்தலங்களும் 7 துவாரங்களும் உள்ளன. இவை அனைத்தும் சிகரம் உட்பட செங்கற் திருப்பணியாகும். கிழக்கு கோபுரத்தினை ஒத்த மேற்கு கோபுரம் கிபி 15ஆம் நூற்றாண்டு கலைப்பாங்குடன் அமைந்துள்ளது. முதல் தளம் வரை கருங்கற் பணியாக திகழும் இக்கோபுர வாயிலின் 2 பக்கங்களிலும் நாட்டிய மங்கையர் மற்றும் புராண சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. இக்கோபுரத்தின் மேற்பகுதியில் காணப்படும் வண்ணச்சுதை சிற்பங்கள் கலைநயமிக்க நேர்த்தியாக அமைந்துள்ளன.
சித்தம் தெளிவீர்காள் அத்தன் ஆரூரை பத்தி மலர்தூவ முக்தியாகுமே. துன்பம் துடைப்பீர்காள் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர்தூவ இன்பமாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரைச் சொன்ன பாரூர் பாடலார் பேராரின்பமே.
கல்தேர் நீதிக்கு புகழ்பெற்ற வீதியை கொண்ட திருவாரூரின் இன்னொரு முக்கிய வரலாற்று அடையாளம் கல்தேர். பசு கன்றினை தேர் சக்கரத்தை ஏற்றிக் கொண்ட இளவரசனது உயிரை அதே தேரில் ஏறி தானே கொன்று நீதியை சந்தேகத்துக்கு இடமின்றி நிலைநாட்டிய மனுநீதி சோழனின் மாண்பு போற்றும் கவின்மிகு கல்தேர் கற்கோவில் பெரிய கோவிலின் வடக்கு கோபுர வாசலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. ஊர் கூடி தேர் இழுக்கும் ஓங்கு புகழ் திருவாரூர் என்றும் தஞ்சை கோவில் பேரழகு திருவாரூர் தேரழகு என்றும் சிறப்பிக்கப்படும் தியாகேச பெருமானின் ஆழித்தேர் முதன்மை புகழ்பெற்ற திருத்தேராகும்.
தியாகேசா ஆரூரா என்று பக்தர்களின் பக்தி பெருக்குடன் ஆழித்தேர் அசைந்து வரும் பேரழகை காண கண்கோடி வேண்டும். நான்கு வீதிகளில் கம்பீரமாக தேர் ஓடும் அழகும், அகண்டு விரிந்த கமலாலய திருக்குளத்தில் தெப்பம் அசைந்து வரும் அழகும் வேறெங்கும் காண கிடைக்காத அற்புதம் என்பதை அனுபவித்த கண்களும் மனங்களும் அறியும் என்பதே உண்மை. ஓவியங்கள். வரலாற்று கால ஓவியங்களை பெற்ற பாங்காலும் ஆரூர் திருக்கோவில் சிறந்ததொரு ஓவிய கருவூலமாக திகழ்கிறது. கிபி 17ஆம் நூற்றாண்டில் சிங்காதனம் என்ற ஓவியன் தஞ்சை மராட்டிய மன்னன் சகஜியின் ஆதரவால் இந்த அற்புத கலைக்கூடத்தை படைத்தான். இம்மண்டபத்துச் சுவர்களும் விதானங்களும் சிங்காதனத்தின் தூரிகையின் துணை கொண்டு வண்ண பொலிவு பெற்றன. மனுச்சோழனின் மாக்கதையும் முசுகுந்த புராணமும் வண்ண கலவையால் மிளிரும் அழகே பேரழகுதான். விதானத்தில் இடம்பெற்ற முசுகுந்தன் கதை இன்றும் புது பொலிவோடு திகழ்கிறது. தமிழகத்தில் மலர்ந்த நாயக்கர்கால ஓவிய பாணியில் அமைந்த இந்த ஓவிய தொகுப்பில் ஒவ்வொரு காட்சிக்கும் கீழ் அக்காட்சி பற்றிய விளக்கங்கள் தமிழில் எழுதப்பெற்று மேலும் சிறப்பு சேர்க்கிறது. இவ்வோவிய தொகுப்பு 17ஆம் நூற்றாண்டில் ஆரூர் எவ்வாறு இருந்தது, எத்தனை விழாக்கள் நடந்தன, மக்களின் உடை, அணிகலன்கள், வானவெடி செய்வதில் அவர்களின் திறன், நகரின் முக்கிய நபர்கள், கூத்துகளின் வகைப்பாடுகள், இசைக்கருவிகள் பற்றிய செய்திகள் ஆகிய அனைத்தையும் இன்று நம் கண்முன் நிறுத்தும் கால கண்ணாடியாகவே திகழ்கிறது. 17ஆம் நூற்றாண்டின் தமிழனின் ஓவியத்திறன், சமுதாய கூறுகள், புராண இயல் அறிவு, இசை, நாட்டியம் மற்றும் நுண்கலைகளின் செயல்பாடு, வானவெடிகள் போன்றவை செய்வதில் இருந்த திறமை ஆகிய பல்வேறு துறைகளின் வெளிப்பாடுகளாகவே இக்கலைக்கூடம் விளங்குகிறது.
இப்பேற்பட்ட ஒரு பரிகார தலம் இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? வாருங்கள் செல்வோம், அவனை சரணடைவோம். நம்முடைய பிரச்சனைகளை அவனுடைய திருவடிகளிலே சமர்ப்பித்து விட்டால் அவனல்லவா காப்பாற்றப் போகிறான் நம்மை. நம்மையும் நம் குடும்பத்தையும் காப்பாற்ற அவன் இருக்கும்போது நமக்கேன் அந்த கவலை? வாருங்கள் செல்வோம் திருவாரூருக்கு.
தமிழகத்து திருக்கோவில்களிலேயே தலையாயதாக போற்றப்பெறும் பெருமை திரு ஆரூர் கோவிலுக்கே உரியதாகும். மகேந்திர பல்லவன் காலம் தொடங்கி சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், தஞ்சை நாயக்கர்கள், மராத்தியர்கள் காலம் வரை மலர்ந்த கலைச் செல்வங்களையும் இலக்கியங்களையும் வரலாற்றுச் செய்திகளையும் தன்னுள் கொண்டு திகழும் ஆரூர் திருக்கோவிலின் தொன்மை சிறப்பு போற்றுதற்குரிய ஒன்றாகும். சென்னையிலிருந்து நேரடியாக அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள் உள்ளன. தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை ஆகிய இடங்களிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. கோவிலைச் சுற்றி தங்கும் விடுதிகள் ஏராளமாக உள்ளன.